டிக்கில் நான் மாறன் சார் வாய்ஸ் நான் பேசுகிறேன். அவர் எப்படி பேசியிருப்பாருன்னா,
ஏப்பா லாஸ்ட் எபிசோட்லேயே இந்த வாய்ஸை நான் போட்டேன். அந்த வாய்ஸை தவிர ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா அதை தவிர மற்ற வாய்ஸ்லாம் போட்டீங்க. சரி, இந்த வாரம் பண்ண அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்னு நம்பி பேசுனுக்கிறேன். ஆனால் அடுத்த வாட்டி வரலன்னு வச்சுக்கிற என்ன தெரியுமா எனக்கே தோணும், என்ன இன்னும் நீ பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கிறல்ல.
சார் அவர் புது கண்டஸ்டன்ட் சார், அதனால தான் சார் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. குமார், நீங்கள் செலக்ட் தான் குமார். குமார்
Thanks sir, thanks.
அடுத்த கண்டஸ்டன்ட் கூப்பிடுங்க.
நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இந்த உலகத்தை விட்டு போயிட்டா அவங்க திரும்பி வர மாட்டாங்க. இது அந்த ஆண்டவனுடைய கான்செப்ட்.